ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க மூன் லைஃப் யூடியூப் சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா ப்ளவுஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ் வந்து நான் எப்படி தைக்கிறேங்கிறத தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். என்கிட்ட ட்ரை பண்ணி இல்லாதனால வந்து நான் வீடியோ வந்து லைட்டாக தான் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக கவர் ஆகலை. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தெரியும். அது ஒரு வாட்டி என் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கஸ்டம் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். அதை எப்படி தைச்சிருக்கேன்னு உங்களுக்கு வந்து நான் ஃபோட்டோ வந்து போஸ்ட்டு போடுறேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் புரியும். பேக் சைடு ஒரு இஞ்சலுக்கு மடித்து தைக்கிறது தையல் விட்டுருப்போம் இல்லையா, அதை இன்ச்சு அளவுக்கு வந்து கையால் நல்லா கிராச் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ச்சு மடித்து தைச்சிக்கோங்க. நான் எப்பவுமே வந்து பேக் not வந்து பிடிக்க மாட்டேன், சைடு ரெண்டு பக்கம் வந்து பிடிப்பாங்க டாட்டு. நான் ப்ளவுஸ் வச்சு ஃபினிஷிங் பண்ணுற லாஸ்ட் தான் டாட் மட்டும் பிடிப்பேன். நான் கடையில் தைக்கிறதுனால கடை ஜாமான் கொடுக்க ஓடி ஓடி போயிடுவேன். அதை கட் பண்ண மறந்துட்டேன். நான் தைய மிஷின் வந்து கடையில் தான் போட்டிருக்கேன். எங்கள் மல்லிகை கடையில் மிஷின் போட்டிருக்கேன். அதனால் வந்து யாராச்சும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே துணியை போட்டு ஓடிடுவேன். அது கொஞ்சம் லேட்டாக வேறு ஆகும் எனக்கு அது ப்ளவுஸ் வச்சு முடிக்கிறதுக்கே. வீட்லேயும் மிஷின் சின்ன மிஷின் இருக்குது, அதே நேரம் கடையில் தான் நம்ம இருப்போம். அதனால் மேக்ஸிமம் வந்து தைக்கிற வேலை எல்லாமே வந்து கடையில் தான் செய்வேன். அவ்வளோதான். ப்ளவுஸ் எடுத்தோடனே யாராச்சும் வந்துடுவாங்க. சும்மாவே உட்காந்துருப்பேன் கடையில், ஒருத்தன் கூட கடை பக்கமே வர மாட்டாங்க. நம்ம சாப்பிடும் போது ஒரு வேலை செய்யும் போது தான் கடைக்கு யாராச்சும் வருவாங்க. எத்தனை பேருக்கு இது மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள், அனுபவம் இருக்குன்னு. சும்மா செல்ல போகிற உட்காந்து நம்ம கடை பக்கம் யாருமே வர மாட்டாங்க. சரி யாருமே வர சொல்லி சாப்பிட்ற கை வைங்க, அப்போ தான் ஒவ்வொருத்தங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்ற ஆசையே போயிடும். அதே மாதிரி வச்சுட்டு வேலை செய்யும் போது தான் யாராச்சும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மளிகை கடையே இப்படி தானே தெரியல, உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் யாராச்சும் கடை வச்சுருந்தா நீங்கள் எப்படி கடையில் சாப்பிடுவேன்னு சொல்லுங்கள். எனக்கு சாப்பிடும்போது யாராச்சும் வந்தாலே மட்டும் டென்ஷன் ஆகும். இருந்தாலும் வேறு வேலையெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். நான் அதனால கொடுக்க போயிடுவேன். சும்மா சும்மா ஏஞ்சி ஏஞ்சி கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம சும்மா இருக்கும்போது சாதனை பொருள்லாம் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் வேலையாக இருக்கும்போது சாப்பிடும் போது தான் மடிக்கிற மாதிரி பொருளே கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தான்னு சொல்லுங்கள். எனக்கு கடை வச்சுட்டு இப்போ பழகியே போச்சு. அதனால் ஏஞ்சி எத்தனை வேணால் கை கழுவிட்டு கொடுத்துட்டு வந்து திரும்பி சாப்பிடுவேன். வேறு வழி இல்லையா, வேறு வழி இல்லை. அதனால தான். நீங்கள் அதை மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், பேக் தைச்சி முடிச்சுட்டு நான் ப்ளவுஸ் வச்சு அளவு பார்த்துப்பேன். நான் எப்பயும் இப்படி தான் பார்ப்பேன். ஒரு ப்ளவுஸ் தைச்சி நீங்கள் பேக் சைடு மட்டும் முடிச்சுட்டு ஒரு கழுத்தோட நீளம் கரெக்டாக இருக்கா, அகலம் கரெக்டாக இருக்கா, நம்ம அர்க்காடு பண்ணதும் அளவு ப்ளவுஸில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா நான் செக் பண்ணி ஒரு வாட்டி பார்த்துப்பேன்.
ஏன்னா சின்ன ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் எப்பயே வந்து சரி பண்ணிக்கலாம். தச்சு முடிச்ச பிறகு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் கரெக்டாக பார்த்துப்பேன். கரெக்டாக இருந்தால் நீங்கள் திரும்பி தைங்க. செக் பண்ணிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் பாகம் வச்சுக்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு புரியுதா, நான் பேசுகிறது புரியுதான்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுவீங்க ப்ளவுஸ் வீடியோ போட்டு ப்ளவுஸை பற்றி பேசாமல் எதுவும் பேசி நினைக்காதீங்க. இல்லை என்னை பற்றி நான் சொல்லணும் இல்லையா, நான் போடுற வீடியோ. ஏன்னா நான் பேசுகிறதே சில பேர் புரியலன்னு சொல்லுவாங்க நேரில் பேசினாலே. நான் வீடியோவில் பேசும்போது எந்த அளவுக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. நான் பேசுறது புரியுதான்னு சொல்லுங்கள். என் வீடியோ பார்க்குறீங்களான்னு சொல்லுங்கள். என் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெட் கமெண்ட் போடு, ரெட் ஹார்ட்டு கமெண்ட்டாக போடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு உங்கள் ஆதரவு தேவைப்படும். உங்கள் ஆதரவு எனக்கு கொடுங்க. மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்கள், ஒரு நாள் மாற்றிக்கிறேன். நான் ஃப்ரெண்டுக்கான 3 டாட்டுமே முடிச்சிட்டேன். எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் பாகத்தில் வந்து முக்கியமான ஒன்றே டாட் மட்டும்தான். டாட்டு நீங்கள் கரெக்டாக 3 டாட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப ஈஸி. அது முடிச்சிடலாம். அதுக்குள்ளே பாருங்கள், கடைக்கு யாரோ வந்துட்டாங்கன்னா ஓடி போயிட்டேன். இதுதான் பாருங்கள், ப்ளவுஸ் எடுத்து வச்சா அப்போ தான் யாராச்சும் வருவாங்க, ஓடிடும். அப்போ தான் யாராச்சும் வருவாங்க, ஓடிடுவோம். இதே தான் என் வேலையாக இருக்கும். ஜாமான் கொடுத்துட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள், தைக்கிறப்ப நீங்கள் சும்மா சும்மா இந்த மாதிரி ஏஞ்சி ஏஞ்சி போனீங்கன்னா திரும்பி தைக்கிறதுக்கான அந்த ஆர்வம் வருமானு சொல்லுங்கள். எனக்கு வந்து தைக்கிறப்ப தைக்கிற வேலை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கணும். குறு குறுக்கு ஏஞ்சின்னு வச்சுக்கோங்க, தைக்கிற அந்த ஆர்வமே எனக்கு போயிடும். நீங்கள் தைக்கும் போது சுமார் எத்தனை வாட்டி ஏஞ்சிருப்பேன்னு சொல்லுங்கள். நான் அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்காட்டி கிட்ட ஒரு 50 வாட்டியாச்சும் ஏஞ்சி ஏஞ்சி ஓடி இருப்பேன். எனக்கு ஒரு டைம் கொடுக்கும்போது ஐயோ தைக்கணுமா சொல்லி எடுத்து வைக்கிறதுலாம் தோணும். சரி வேறு வழி இல்லை, கஸ்டமர் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி தைக்க நான் ஆரம்பிச்சிருவேன். இந்த ப்ளவுஸ் வந்து சனிக்கிழமெலாம் அவங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை உட்காந்து தைச்சிட்ருக்கேன். இது நான் சாஸாகவும் வந்து சின்ன சின்ன பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கேன், அதுலேயும் பாருங்கள். 3 டாட் நான் முடிச்சுட்டேன். நீங்கள் 3 டாட் தைக்க ரொம்ப ஈஸி. சென்டர் டாட் வந்து 2 ஷோல்டரையும் ஒன்றா வச்சுக்கிட்டு கீழே வந்து 9 டாட் பிடிங்க, கரெக்டாக டாட் வந்துடும். நீளம் வந்து 3 இன்ச்சுக்கு பிடிங்க. பட்டன் பீஸ் பக்கம் இருக்கிற டாட் வந்து அதுவும் அப்படி தான், 2 கழுத்தோட கார்னரும் பட்டியோட கார்னரும் வச்சு டாட் பிடிங்க. இந்த 2 டாட்டையும் பிடிச்சி நீங்கள் ப்ளவுஸை நிமித்தி போட்டால் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஷோல்டர் பக்கம் டாட் வந்துடும். அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நீட்டாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் வந்து டாட் பிடிச்ச பிறகு ப்ளவுஸ் வந்து நீங்கள் திருப்பி போட்டு அந்த சைஸ் எடுத்து விட்டிங்கன்னா அது ஷார்ப்பாக நிற்கணும். ப்ளவுஸு ஷார்ப்பாக நின்னாலே நீங்கள் தைச்ச டாட் கரெக்டுன்னு அர்த்தம், கீழே படியாமல். பாருங்கள், 2 ப்ளவுஸும் தைச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பட்டி பீஸ் தான் வந்து ஜாயின் பண்ணணும்.
25 செகண்ட்ஸா, 25 செகண்ட்ஸ் ஆகின வீடியோ பாருங்கள். நானே எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, யோசிச்சு யோசிச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதிகமாக நான் பேசுனதே இல்லை சொல்லலாம். தனியாக நம்ம வந்து ஒருத்தர் மட்டும் உட்காந்து பேசுகிறது வேறு, ஃபோனில் வந்து ஒரு வீடியோவுக்கு நேராக உட்காந்து கரெக்டாக பேசணும்னு கேட்டால் எனக்கு கொஞ்சம் அது தடுமாற்றமாக இருக்குது. போக போக அதை மாற்றி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசும் தான் நினைக்கிறேன். நான் ஒரு மைக் ஒன்று வாங்கினேன், ஒயர் வச்ச மைக்கு தான். அதில் பேசினா குறை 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 சத்தம் கேட்குறது ஏன்னே தெரியல. நானும் எவ்வளோ வச்சு வச்சு மாற்றி மாற்றி பேசி பார்த்துட்டேன். சத்தம் எனக்கு மட்டும் தான் கேட்குதான்னு தெரியல, சத்தம் லைட்டாக குறன்னு கேட்குது. அதில் பேசுறதுக்கு நான் சாதாரணமாக பேசிட்டு இருக்குது. ஒரு வாட்டி ஃபுல்லாக அதில் பேசி முடிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு பார்த்தா சத்தம் எங்கே பார்த்தாலும் குறை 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 குறைன்னு இருக்குது. நான் எத்தனை வாட்டி பேசுறது எனக்கே தெரியல. ஃபஸ்ட் டைம் வாட்டி பேசும்போது நம்ம கரெக்டாக பேசிடுவோம். அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அழைச்சி அழைச்சி பேசும்போது கண்டிப்பாக அந்த மாறி மாறி தான் வரும் இருக்குது. இந்த மைக் நல்லாவே இல்லை. என்ன மைக் வாங்கலாம் சொல்லுங்கள். கம்மி ரேட்டில் ஒரு பிஃபோர் 300க்குள்ளே மினிமம் ஒரு 300க்குள்ளேயே சொல்லுங்கள் மைக் என்ன வாங்கலான்ட்டு. ஏன்னா நான் வாங்கின இதே மைக் வந்து 200. ஆனால் அது போட்டால் கொர கொர கொரன்னு தான் கேட்குது. அது ரொம்ப அது ஒரு வாட்டி ரைமிங்காக பேசி முடிச்சுட்டு எடுக்கும்போது அச்சோ போச்சா அப்படின்னு தான் இருக்குது. சரி என்ன சொல்ல, மைக்கே நான் ஊற்ற வச்சுட்டேன். கஷ்டப்பட்டு பேசி முடிச்சுட்டு இப்படி கேட்டால் என்ன செய்யுறது? நம்மளே அரைகுறையாக தான் பேசுகிறோம். அந்த அரைகுறையை வந்து காகுறையாக ஆக்கிடும் இருக்குது. ஆனத்துக்கு ஓர கட்டி வச்சுட்டேன். இது வந்து பட்டி பீஸ் வந்து துணி உங்களுக்கு பத்தலை, நான் ஜாயின் போட்டு தான் கட் பண்ணுறேன். மேக்ஸிமம் பட்டி பீஸில் ஜாயின் போடுங்க, அது வந்து வெளில தெரியாது. பட்டி பீஸ் ஜாயின் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இது நான் ஃபஸ்ட்டு நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து அளவுலாம் சொல்லியிருக்கேன், பாருங்கள். என்கிட்ட 77 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வச்சு வரணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட்டு ஒரு டிஜிட்டல் நம்பர் தான் இருந்தேன். 2 டிஜிட்டல் நம்பர் ஹாப்பியாக இருந்தது, மூணாவது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. ஹெல்ப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் குட்டி சேனல் தான், நீங்களும் நீங்கள் ஆதரவு கொடுக்கலாம்ல, கொடுங்க.
நான் நிறைய யூஸ் பண்ணி வீடியோலாம் போடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். கொஞ்சம் எங்கள் வீட்டில் வேலை நடந்துகிட்ருக்கனால கொஞ்சம் வீடியோ போட முடியல. ரெண்டாவது வந்து எனக்கு வாய்ஸ் ஓவரும் சரியாக கொடுக்க தெரியல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் முக்கால்வாசி நேரம் கடையிலே இருக்கேன்னா அங்கே என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. நான் வீட்டுக்கு வரவே 10:30 11 ஆகிடுது. அதுக்கப்புறம் என்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் சாப்பிட இது எடுத்து வைக்கவே 12 ஆகிடுது. நான் 4 மணிக்கு 3 மணிக்கு இருந்தால் வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்ருக்கேன். ஓகே, பட்டி பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து நீளம் மட்டும் வந்து அளவு எடுத்துக்கோங்க. அகலம் மேக்ஸிமம் வந்து 4 3.5. அது வந்து நார்மல் எல்லாருக்குமே அதுதான் இருக்கும். ரொம்ப லீனாக இருந்தாங்கன்னா அப்போ இல்லை அவங்க கப் சைஸ் ரொம்ப சின்னதாக இருந்தால் மட்டும் 4.5 4 வச்சுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து பட்டன் பீஸ் 4.5யும் முதுகு சைடு வந்து 3.5யும் தான். இந்த அளவு வச்சு கட் பண்ணி எல்லாருக்குமே கப் சைஸ் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் நீளம் மட்டும்தான் எல்லாருக்கும் மாறும். நான் அந்தளவு தான் வச்சுருக்கேன். வச்சு இந்த 4.5 3 ஜாயின் பண்ண வளைவாக கோடுக்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பட்டி பீஸ் முடிஞ்சிடுச்சு. பட்டி பீஸ்க்கான அளவுலாம் பெருசாக எது மேக்ஸிமம் ப்ளவுஸுக்கான அளவு எதுவுமே பெருசே கிடையாது. நம்ம அதை வந்து ஒரு வாட்டி வந்து நார்மலாக தைக்க கற்றுக்கிட்டால் தைச்சி முடிச்சிடலாம். ஆனால் கரெக்டாக கட் பண்ணி கரெக்டாக தைக்கிறது மட்டும்தான் வேலை. அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, பட்டிக்கு உள் கொடுக்குற துணி வந்து காட்டன் கொடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து பேன் பிட் நமக்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க தெரியுமா? விசேஷ வீட்டெலாம் போனால் வரிசை வச்சா துணி வச்சு கொடுப்பாங்க இல்லையா? அதில் இருக்க பேண்ட்டு பிட்டோ இல்லை சட்டையோட பிட்டோ வச்சு கொடுங்க. சட்டை காட்டினா அது நல்லாயிருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து பேண்ட்டு பிட்டு தான் வைப்பேன். நிறைய பேண்ட் பிட்டுங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இல்லைனா வந்து கடையிலே விற்பாங்க பேண்ட் பிட்டு. இது ஒரு மீட்ரு மேக்ஸிமம் கிடையாது, ஒரு பவுச்சில் போட்டு விற்பாங்க. சட்டையும் சேர்ந்து 49 59 கொஞ்சம் கம்மியாக ரேட்டில் இருக்கும் பாருங்கள். அது வாங்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பேண்ட் பிட்டில் வச்சு நீங்கள் ஒரு 10-15 ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு பட்டி பீஸ் நிறையவே வரும். அதில் அது வரைக்கும் என்னது கிடையாது, நிறையா வரும். அது மாதிரி பேண்ட் பிட்டு மீது நான் பையை தைச்சிருக்கேன். நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன் அந்த பை ஒரு நாள் உங்களுக்கு. மேக்ஸிமம் பேண்ட் பிட்டோ சட்டை பிட்டோ இருந்தால் நான் நிறைய வச்சுக்குள்ள பை தைச்சிருக்கேன். எங்கேயாச்சும் வெளில போனால் காய்கறி வாங்குறதுக்கோ ஜாமான் வாங்குறோம், ஒரு மார்க்கெட் போகிறோம் வச்சுக்கோங்களேன், அது அழகாக வேணால் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நான் கண்டிப்பாக பை எப்படி தைச்சேன்னு சொல்லி நான் போட்டு காட்டுறேன் ஒரு வாட்டி. அந்த பை மாடல் வேணும்னா சொல்லுங்கள், தைச்சி நான் காட்டுறேன். பாருங்கள், நான் பட்டிக்கான பீஸ் புது பேண்ட் பிட்டு ஃபஸ்ட்டு வருஷம் தீர்ந்துடுச்சு. எங்கள் வீட்டில் எடுத்துட சொல்லியிருந்தேன், அதான் தைச்சிட்ருக்கேன்.
நீங்கள் ப்ளவுஸ் எப்படி தைப்பேன்னு சொல்லுங்கள். நான் தைக்கிற ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் அதையும் சொல்லுங்கள். தைக்கிற மிஸ்டேக்னால் நான் தைக்கிறது கரெக்டாக தான் இருக்கும், அதனால நம்பிக்கை இருக்குது, எனக்கு தெரியும். நான் தைக்கிற மாடல் வந்து இது மாதிரி இருக்குது, இது மாதிரி நீ ஈஸியாக இருக்குன்னு சொன்னால் அதை வேணால் சொல்லிக் கொடுங்க, நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். பாருங்கள், பட்டி பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்பவுமே பட்டி பீஸ் வந்து நல்ல பக்கத்து மேலே வந்து தைங்க, அப்போ தான் திருப்பும் போது கரெக்டாக. பாருங்கள், ரெண்டு பட்டி பீஸ் வந்து வச்சுக்கிறேன். பட்டி பீஸும் தைக்கிறப்ப வந்து நல்லா வந்து அதை பார்த்துக்கோங்க. ரெண்டு பட்டன் பீஸும் ஒரே சைடு வர மாதிரி பேக் சைடு ரெண்டு சைடில் அது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அது கரெக்டாகவும் இருக்கும். சில பேர் கவனிக்கவே மாட்டீங்க, அப்போ தைச்சி முடிச்சுட்டு வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும்.